அனைவருக்கும் வணக்கம். திரு விக்ரமன் அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயம் எட்டு, குற்றவாளி பெண். பல்லவ மாமன்னர் பரமேஸ்வரவர்மன் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். அவருடைய உடல் நோயை விட உள்ள நோய்தான் அவரை கொல்லாமல் கொன்று கொண்டிருந்தது. அடுத்து பட்டமேற வேண்டிய அவரது மகன் இளவரசன் நரசிம்மன் தலைநகர் விட்டு சென்றவன் இன்னும் திரும்பி வரவில்லை. சாளுக்கியர்களின் படையெடுப்பிற்கு பிறகு விளைநிலங்கள் பாழ்பட்டதால் விளைச்சல்கள் குறைந்துவிட்டது. விளைந்து வந்த தானியங்களையும் மக்களுக்கு கிடைக்காமல் பதுக்கி வந்தனர் சமூக விரோதிகள். இவ்வளவு மனித சதியுடன் இயற்கையின் சதி வேறு. பருவமழை காஞ்சி மண்டலத்தில் தற்போது பொய்த்தது. இவை பரமேஸ்வரவர்மனின் மனவேதனையை மிகவும் அதிகரித்து விட்டன. அந்த வேதனைக்கு மகுடம் வைத்தது போன்ற நிகழ்ச்சியும் ஒன்று ஏற்பட்டது. அவர் எதிரே ராஜசுந்தரியை கொண்டு நிறுத்திவிட்டார் நகர காவல் தலைவர். பரமேஸ்வரவர்மர் ராஜசுந்தரியை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. ஆளும் கணத்தாரும் அமைச்சரும் விசாரிக்காமல் தன்னிடமே குற்றவாளியை கொண்டு நிறுத்துகிறார்கள், அதனால் அதில் ஏதோ முக்கியமாக இருக்க வேண்டும் என எண்ணினார். தன் முன் நிறுத்தப்பட்டிருப்பவள் யார் என்ற கேள்விக்குறி மன்னரது முகத்தில் எழுந்ததைக் கண்ட காவல் தலைவர் தொண்டையை கணித்துக் கொண்டார். சக்கரவர்த்திக்கு காஞ்சிமா நகர நடன ராணியை அடையாளம் தெரியாமல் இருக்குமா என்ற ஐயத்துடன் தான் அவர் மௌனமாக இதுவரை இருந்தார். மன்னர் அவளை தெரிந்து கொள்ளவில்லை. சக்கரவர்த்தி அவர்களே, காஞ்சிமா நகரத்து நடன ராணி ராஜசுந்தரியை தங்கள் முன் நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது என பூர்வ பீடிகை போட்டார் தலைவர். இப்போது சக்கரவர்த்திகளுக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. ஓ, ராஜசுந்தரியா என்று முணுமுணுத்துக் கொண்டார். ராஜசுந்தரி தனது அங்கங்கள் யாவும் கூச நின்று கொண்டிருந்தாள். பொதுவாக அவள் மன்னரின் சமூகத்தை நாடி செல்வதும் மன்னர் அவளை காண முயல்வதும் அவ்வளவு எளிதாக நடைபெறுவதில்லை. இன்று அவள் வந்து நிற்கும் காரணம் அவளது மதிப்பை குறைப்பதாக இருந்தது. மன்னர் மீண்டும் அந்த காவல் தலைவரை நோக்கினார். விழிகளிலே கேள்வி இருந்தது. மன்னாதி மன்னா, நாட்டிய ராணியின் வீட்டு தோட்டத்தில் புத்த பிக்ஷு கொலை செய்யப்பட்டு கிடந்தார் என்ற குற்றப்பட்டியலை படிக்கத் தொடங்கினார் காவல் தலைவர். மன்னரின் விழிகளிலோ வியப்புக்குறி பிரதிபலித்தது. ராஜசுந்தரி தலை குனிந்து நின்றாள். நாட்டிய ராணியின் மாளிகைக்கும் தோட்டத்திற்கும் சுரங்கப்பாதை இருக்கிறது. அதன் வழியே பிக்ஷுவும் இவளும் வந்திருக்கின்றனர். தோட்டத்திற்கு வந்தவுடன் பிக்ஷு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவள் அந்த இடத்தில் நில்லாமல் மாளிகைக்கே திரும்பி ஓடியிருக்கிறாள்.
சக்கரவர்த்தி ராஜசுந்தரியை நோக்கினார். மெல்லிய ஆனால் கம்பீரமான குரலில், காப்பாளிகையாக எப்போது மாறினாய் ராஜசுந்தரி என கேட்டார். அவள் மறுமொழி கூறுவதற்கு முன்பே, ராஜசுந்தரி, உன்னை சந்தித்து ஓராண்டுக்கு மேல் இருக்குமா எனவும் கேட்டார். ஆம் என்று மெல்லிய குரலில் தலை குனிந்தவாறு சொன்னாள். இளவரசர் உன் வீட்டிற்கு வந்து எவ்வளவு நாட்களாகின்றன என கேட்டார். அதை கேட்டு திடுக்கிட்டாள் ராஜசுந்தரி. இளவரசரை அவள் சந்தித்து ஓராண்டிற்கு மேல் ஆகின்றது. அரசரோ எவ்வளவு நாட்கள் ஆகின்றன என கேட்கிறாரே. சக்கரவர்த்திகளே, இளவரசர் இப்போதெல்லாம் என் குடிலுக்கு வருவதே இல்லை. அவரை சந்தித்து பேசி மாதங்கள் ஆகிவிட்டன என்றாள். இளவரசர் நரசிம்மவர்மர் ராஜசுந்தரியின் மாளிகைக்கு அடிக்கடி செல்வார். அவளுடைய நடனத்தின் மீது அவருக்கு தனி மோகம் உண்டு. நாட்டிய கலையை பற்றி இருவரும் நேரம் போவது தெரியாமல் பேசுவார்கள். இளவரசரின் கலை புலமையைக் கண்டு ராஜசுந்தரி உள்ளத்துக்குள்ளே மகிழ்ந்து போவாள். அவரது வருகையை ஒவ்வொரு நாளும் எதிர்நோக்குவாள். அவர் இளவரசர், நாமோ சாதாரண பிரஜை என்ற எண்ணமே அவளுக்கு தோன்றுவது இல்லை. மிகவும் சரளமாகவே பழகுவாள். திடீரென ஒரு நாள் அவர் வரவில்லை. மறுநாளும் வரவில்லை. நாள், வாரம், மாதங்கள் என ஓடிவிட்டன. இளவரசர் எங்கோ வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றிருப்பதாக அறிந்தாள். இளவரசர் வருவது மற்றவர்களுக்கு தெரியாது என எண்ணினாள். குறிப்பாக பல்லவ மன்னருக்கு தெரியாது என்றே எண்ணினாள். இன்று அரசர் கேட்கிறார், எவ்வளவு நாள்களாகின்றன என்று. ராஜசுந்தரியின் வேதனை மேலும் மேலும் அதிகரித்தது. உள்ளத்தினுள்ளே பொங்கி ததும்பிய பிரிவாற்றாமையுடன் குற்றவாளி என்ற அவப்பெயர் வேறு. மன்னரை இந்த நிலையிலா நாம் சந்திக்க வேண்டும்? உன்னுடைய நாட்டியக்கலை எவ்வாறு உள்ளது ராஜசுந்தரி? அண்மையில் கடல் மல்லைக்கு சென்றிருந்தாயா என கேட்டார் சக்கரவர்த்தி. காவல் தலைவருக்கு ஒன்றும் புரியவில்லை. குற்றம் சுமத்தியுள்ளோம், ஆனால் அரசரோ குசலம் விசாரிக்கிறார். காஞ்சியை விட்டு எங்குமே செல்வதில்லை என மெல்ல பேசினாள் ராஜசுந்தரி. கலகலப்புடனும் கம்பீரமாகவும் கணீர் என்றும் பேசக்கூடிய சுந்தரி, உனக்கு என்ன நேர்ந்து விட்டது? உன்னை காவலர்கள் இங்கு கொண்டு வந்து நிறுத்துவானேன் என மன்னர் புன்முறுவலுடன் கேட்டார். ராஜசுந்தரிக்கு தற்போது மெல்ல தைரியம் உதயமாகியது. செய்யாத குற்றத்திற்காக உங்கள் முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு விதத்தில் நன்மைக்கே. இல்லாவிடில் எனக்கு தங்களை சந்திக்கும் வாய்ப்பு அவ்வளவு எளிதில் கிடைக்குமா என்றாள் சற்றே தலை நிமிர்ந்து.
பரமேஸ்வரவர்மன் அவளது வடிவத்தை ஒரு முறை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பார்த்தார். ராஜசுந்தரியின் எழில் நாளுக்கு நாள் அதிகமாகிறதே தவிர குறையவே இல்லை. ஏகாம்பர ஈசர் பாக்கியசாலி, நாள்தோறும் இவளது நடனத்தைக் கண்டு களிக்கிறார் என அரசர் தனக்குள்ளே சிரித்துக் கொண்டார். அதன் எதிரொலி அவரது முகத்திலும் தெரிந்தது. சரி, காப்பாளிகையாக எப்போது மாறினாய் என மீண்டும் கேட்டார் மன்னர். ராஜசுந்தரி என்ன மறுமொழி கூறுவாள்? வேடம் பூண்டதாக கூறுவாளா அல்லது நாடகத்திற்கு ஒத்திகை என கூறுவாளா? மத்த விலாசம் நாடகம் நடிக்கிறாயா? காப்பாளிகை வேடம் நீ பூண்டால் காப்பாளிகனாக யார்? பிக்ஷுவாக யார்? என்மேல் பிக்ஷுகளுக்கும் காப்பாளிகர்களுக்கும் கடும் கோபம் உண்டு. நான் அவர்களை கேலி செய்கிறேனாம், ஆதரவு தருவதில்லையாம், அடக்குமுறையை கையாளுகிறேனாம், அதுவும் அடக்க பார்க்கிறேனாம். மத்த விலாசம் நாடகத்தை நானா எழுதினேன்? என் பாட்டனார் மகேந்திரவர்மர் எழுதினார் என உற்சாகத்துடன் பேசினார் மன்னர். ராஜசுந்தரியின் முகம் மாறியது. அவளது கண்கள் கலங்கின. துயரம் அவள் தொண்டையை அடைத்தது. வார்த்தைகள் விம்மல் மூலமாக வெளிவந்தன. இவ்வளவு நல்ல குணம் படைத்த பல்லவ மன்னன் பரமேஸ்வரவர்மரை சமய போர்வையில் உள்ளவர்கள் இப்படி வெறுக்கிறார்களே, அவர்களை பயன்படுத்தி கொண்டு நாட்டில் குழப்பத்தை விளைவிக்க இந்த சாளுக்கியர்கள் முயல்கிறார்களே, ஏன்? ராஜசுந்தரி, ஏன் கண் கலங்குகிறாய்? நீ மத்த விலாசத்தில் நடிப்பதை யாராவது தடுக்க முற்பட்டார்களா? அதை போல்தான் கடல் மல்லைக்கு அருகில் உள்ள கிராமத்தில் வாழ்ந்து வந்த சந்திரமாலா என்ற நடன பெண்ணையும் ஒரு பிக்ஷு துன்புறுத்த முயன்றிருக்கிறார். தக்க சமயத்தில் உதவ போன இளைஞனை காப்பாளிகர்கள் பலியிட அழைத்து சென்று விட்டார்களாம். நாட்டில் குழப்பமூட்ட முயல்கிறார்கள். இளவரசன் நரசிம்மன் மட்டும் இன்னும் காஞ்சி திரும்பவே இல்லை. அவன் வந்துவிட்டால் நான் நிம்மதியாக கண்ணை மூடிவிடுவேன் என மன்னர் பேச முடியாமல் பேசினார். அவருக்கு மூச்சு திணறியது. அருகே இருந்த மருத்துவர் அவரை தாங்கிக் கொண்டு மெல்ல படுக்கையில் சாய்த்து, அரசே, அதிகம் பேசக்கூடாது என நான் எச்சரித்துள்ளேனே. கவலையும் கூடாது மன்னவா. குற்றவாளியை விசாரிக்க தங்களை தொந்தரவு செய்ய வேண்டுமா என்ன என மெல்ல கடிந்து கொள்வது போல் கூறினார். பரமேஸ்வரவர்மர் சிறுநகை பூத்து, இந்த உடலுக்கு என்றுமே வேதனைதான். எனது கடைசி நாட்களை அமைதியாக கழிக்க விரும்புகிறேன். ஆனால் ஈசனின் திருவுள்ளம் அப்படியில்லை போல் இருக்கிறது. சாளுக்கியர்களை வெற்றி கொண்ட பெருமையில் நான் ஆண்டவனை சில காலம் மறந்திருந்தேன். கடல் மல்லையில் சிவபெருமானுக்கு அழகிய கோவில் ஒன்றை கட்ட விரும்பினேன். என் வாழ்நாளில் அதை நிறைவேற்ற முடியாது போல் இருக்கிறது என மேலும் வேதனைப்பட்டு கொண்டார். ராஜசுந்தரி தன் கண்களை துடைத்து கொண்டாள். ஏதோ சொல்ல வாயெடுக்கும் முன்பு பரமேஸ்வரவர்மர் மீண்டும் நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு, கண்கலங்காதே ராஜசுந்தரி, உனது நாட்டிய திறமை எனக்கு தெரியும். என் மகனுக்கு உன் திறமையை நான் விளக்கி கூறியிருக்கிறேன். உனது அழகும் இளமையும் கலைக்கு பயன்பட வேண்டும் என அவனிடம் கூறியுள்ளேன். அவனது கலை ஆர்வம் பலருக்கு தெரியாது. நரசிம்மன் அவதார புருஷன். எப்படி என்று கேட்பீர்கள். தெய்வம்தான் அவதாரம் எடுக்கும் என சொல்வீர்கள். எனது பாட்டனார் நரசிம்மர் மாமல்லர் என புகழப்பட்டார். அவரது தந்தை எனது முப்பாட்டனார் மகேந்திரவர்மர். ஆகா, இவர்களது திறமையும் பராக்கிரமத்தையும் நினைத்து பார்க்கும்போது என் மெய் சிலிர்க்கிறது. உனக்கு தெரியுமா ராஜசுந்தரி, மகேந்திரவர்மர் காஞ்சியில் அரியணை ஏறிய போது துறைமுகமாக இருந்த கடல் மல்லை வெறும் பாறைகளாலும் அடர்ந்த மரங்களாலும் சூழ்ந்திருந்தது. கடல் மல்லையை பெரும் நகரமாக உயர்த்த ஆசைப்பட்டார் என் முப்பாட்டனார். கலையார்வம் சொல்ல முடியாதது. கடல் மல்லையை சொர்க்க பூமியாக்க கனவு கண்டார் அவர். அதை நிறைவேற்றவும் சபதம் பூண்டார். பாறைகள் குடையப்பட்டன. இந்த நாட்டிற்கே புதுமையான மண்டபங்களை மலை சரிவில் குடைந்து எடுத்தார். அவர் திருக்குமாரன் நரசிம்மன் தன் தந்தையின் கனவை நனவாக்கத் தொடங்கினார். கடல் மல்லை மாமல்லபுரம் என சிறப்பு பெயர் பெற்றது. ஆனால் பொல்லாத சாளுக்கியர்களின் படையெடுப்பு அவர்களது கலைக்கனவு நிறைவேறாமல் செய்தது. என் காலத்தில் சாளுக்கியர்களுடன் போரிட்டுக் கொண்டே என்னால் முடிந்தவரை கனவை நனவாக்க முயன்றேன். என் மகன் நரசிம்மன் என் ஆர்வத்தை நன்றாக அறிந்தவன், புரிந்தவன். என் பாட்டனார், அவன் பாட்டனார் இருவரது கலை திறமையையும் வீரமும் அவனிடம் நிறைத்துள்ளன. அதனால் தான் அவதார புருஷன் என அவரை சொன்னேன். உண்மையான வீரனுக்கு கலை ஆர்வமும் சேர்ந்து இருந்துவிட்டால் நாட்டிற்கு நன்மை. வருங்காலத்து பல்லவ நாட்டு மக்கள் மிகவும் பாக்கியசாலிகள். அவர்களுடைய காலத்தில் இந்த நாடு உலகத்திலேயே தலை சிறந்து நிற்கப் போகிறது என பெருமையுடன் கூறிவிட்டு சற்று நேரம் மௌனமாக இருந்தார். மருத்துவருக்கு கோபம் பொங்கியது. அருகே நின்ற காவலர்களை எரித்து விடுபவர் போல பார்த்து, உங்களுக்கு சக்கரவர்த்திகளுக்கு ஏற்பட்டுள்ள நோயின் கடுமை தெரியாதா? யாரோ ஒரு பெண்ணை அவர் முன் கொண்டு வந்து நிறுத்தி அவரை இப்படி உணர்ச்சி வசப்படுத்துகிறீர்களே. மன்னருக்கு மட்டும் ஏதாவது நேர்ந்துவிட்டால் பழியை உங்கள் மேல்தான் சுமத்துவேன் என கோபமாக கூறினார். உடனே ராஜசுந்தரி திடுக்கிட்டாள். மருத்துவர் அருகே விரைந்து, ஐயா, சக்கரவர்த்திக்கு ஏதும் நேர வேண்டாம். குற்றவாளியாக அவரது விசாரணைக்கு என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்களே விசாரித்து எனக்கு தண்டனை வழங்கி விடுங்கள். என்னால் மன்னருக்கு ஏதும் நேர வேண்டாம் என நா தழுத்தழுத்தவாறு கூறினாள். மருத்துவரோ சீற்றத்துடன், நான் அதிகாரி அல்லன். எனக்கு மருந்து கொடுக்க தெரியும். நான் அரண்மனை வைத்தியன். தீர்ப்பு கூறுவது என் வேலை என்று. நீ என்ன கடுமையான குற்றம் செய்திருக்கிறாயோ, அதனால் தான் அரசரின் முன்னால் உன்னை நிறுத்தி வைத்துள்ளார்கள். பஞ்சாயத்தார்கள் இல்லையா அதற்கு? நீதிபதிகள் இல்லையா விசாரிக்க? ஆமாம், முதலமைச்சர் எங்கே சென்று விட்டார்? அப்படி என்ன குற்றம் செய்து விட்டாய் பெண்ணே என மருத்துவர் சீறலுடன் கேட்டார். கொலை குற்றம் என்றான் காவல் தலைவன். யாரை என திடுக்கிட்டு கேட்டார் மருத்துவர். பிக்ஷுவை என அந்த காவலன் மீண்டும் கூறவும் மருத்துவர் நடுக்கத்துடன், ஐயோ, கொலை வழக்கை அரசர் இப்போது விசாரிக்கவே கூடாது. இவளை அழைத்துச் செல்லுங்கள். என்ன காரியம் செய்தீர்கள்? மன்னரின் உயிர் உடனே போக வேண்டும் என்பதுதான் உங்கள் விருப்பம் என்றால் இவளை இங்கேயே நிறுத்தி வையுங்கள் என கடுமையுடன் கூவினார். காவலர்கள் நடுநடுங்கினர். முதலமைச்சர் வரும் வரையில் சிறையில் அடைத்து வைக்க ராஜசுந்தரியை அழைத்து சென்றனர். பரமேஸ்வரவர்மர் இதை பார்த்து கொண்டே இருந்தார். ஏதோ சொல்ல முயல்கிறார், ஆனால் முடியவில்லை. கையை அசைத்து தடுத்து நிறுத்த முயல்கிறார். கரங்களை அசைக்க முடியவில்லை. சொல்லும் செயலும் அவரது கட்டளைக்கு பணிய மறுத்தன. எதிரே உள்ள பொருட்கள் கூட மறைவன போல தோன்றியது. வைத்தியர் அவர் அருகே பதற்றத்துடன் விரைந்தார். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.